அனைவருக்கும் வணக்கம். சனி பகவானின் அருளையும் கருணையும் பெற சனிக்கிழமைகளில் தவறாமல் சனீஸ்வரனை தரிசித்து எள் தீபம் ஏற்றுங்கள். ஊனமுற்றோருக்கு உதவுங்கள். 4 பேருக்கு உணவு பொட்டலம் வாங்கி தாருங்கள். நம் காரியங்கள் அனைத்தும் வீரியமாக்க சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானை எப்படி வழிபட வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனியின் பார்வை நேரடியாக நமது மீது பட்டுவிடக்கூடாது என்பார்கள். ஆயிரம் தான் கோவில் கோவிலாக சென்று சனி பகவானை தரிசித்து வழிபட்டாலும் உண்மையாக மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யாமல் வாழ்ந்தால் எந்த தோஷம் இருந்தாலும் தப்பிக்கலாம் என்பது உண்மையான வாக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஆனாலும் சனி பகவானை சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வழிபடுவதும் பிரார்த்தனை செய்து கொள்வதும் கூடுதல் பலன்களை வழங்கக்கூடியவராக இருப்பார். அவர் கோபத்தில் இருந்து தப்பிக்கலாம் என்பது ஐதீகம். சூரிய பகவானின் மைந்தன் சனி பகவான். அம்மா சாயாதேவி. சாயாதேவி பிருத்வி என்ற பெயர்களில் அழைக்கப்படுறதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. திருப்பாற்கடல ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக நாராயணன் காட்சி கொடுக்க அவரின் நாபி கமலத்தில் இருந்து அவதரித்தார் பிரம்மா. பிறகு பிரம்மா படைப்பு தொழிலை ஏற்றிருக்காரு. சத்தியலோகத்துல இருந்தபடி தன் படைப்பு தொழிலை செஞ்சு வந்திருக்காரு. சூரிய பகவான் தேஜஸ் கொண்டவர், ஒளி மிகுந்தவர். அந்த ஒளியை கொண்டு உலகுக்கு வெளிச்சம் பாய்ச்சுபவர். ஸ்வர்ண ரூபம் என்று புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தையும் கீர்த்தியும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளி வழங்கக்கூடிய வள்ளல். இதனால தான் தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் செய்ய சொல்கிறது சாஸ்திரம். உத்தராயணம் காலத்தில் புறப்படுகிறார். தாட்சாயணத்தின் போது சிகரத்தை அடைந்து அங்கே எழுந்தருள்வார். சனி பகவானின் பாதிப்பில் இருந்து விடுபட சனிக்கிழமை நாட்களில் எள் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமையன்று திருமால், ஆஞ்சநேயர், காளி தேவி ஆகியோரையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவானை பூஜிப்பதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை நாட்களும் பிரதோஷ வழிபாடும் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர சனிக்கிழமை நாட்களில் இது போல செய்து வரலாம். நாம் நினைத்த காரியம் நல்லபடியாக நடந்து வேண்டும் என்ற எண்ணம் அனைவரும் விருப்பம்தான். அப்படி நடந்தேற வேண்டும் என்றால் அதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலக்க வேண்டும். இந்த தடைகள் அனைத்தையும் விலக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர்தான் விநாயகப் பெருமான். விநாயக பெருமானை நாம் பல வழிகளில் வழிபட்டாலும் நம்முடைய காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்குவதற்குரிய மிகவும் எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
எந்த ஒரு காரியத்தை நாம் தொடங்குவதற்கு முன்பாக விநாயக பெருமான முழு மனதுடன் நம்பி அவரை வழிபட்டு அந்த காரியத்தை செய்ய ஆரம்பித்தோம் என்றால் அந்த காரியம் வெற்றிகரமாக நடைபெற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் அந்த காரியத்தில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டு நடந்தால், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண விநாயக பெருமான் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை நாம் எந்த காரியத்தை செய்ய நினைக்கிறோமோ அந்த காரியத்தில் தடைகள் ஏற்படும் பட்சத்தில் செய்யலாம். இந்த பரிகாரத்தை நம்ம புதன்கிழமையில் அன்று செய்வதால் நிறைய நன்மைகள் ஏற்படும். மாலை 6 மணிக்கு மேல் நல்ல காயாக பார்த்த ஒரு தேங்காயை வாங்கி கொள்ளுங்கள். வீட்டிற்கு எடுத்து வந்து உங்கள் வீட்டின் ஈசான மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில வைத்து விடுங்கள். அன்று முழுவதும் அந்த தேங்காய் அந்த இடத்தில் இருக்கட்டும். மறுநாள் வியாழக்கிழமை காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவிட்டு தேங்காயை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு விநாயகருக்கு முன்பாக அந்த தேங்காயை வைத்துவிட்டு உங்களுடைய எந்த காரியம் தடைபட்டு இருக்கிறதோ அந்த காரியம் எந்தவித தடையும் இன்றி விரைவில் நடைபெற நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு விநாயகர் பெருமான 3 முறை சுற்றி வந்து அந்த தேங்காயை எடுத்து சிதறு தேங்காயாக விநாயகர் பெருமானுக்கு உடைத்து விட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நினைத்த காரியம் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் அந்த தேங்காய் சிதறுவது போல சிதறுபடியாக குறைந்து உங்களுடைய பிரச்சனைகள் முழுமையாக ஒரு தீர்வுக்கு வரக்கூடியதாக இருக்கு. விநாயகர் பெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த தேங்காய் பரிகாரத்தை செய்து வாருங்கள். நீங்கள் நினைத்த காரியம் கட்டாயம் நடக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை இருக்கும். அதற்கேற்ற சூழ்நிலை வருமானம் இல்லாமல் தவிர்ப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் அப்படியான வாழ்க்கை வாழ தான் அனைவரும் விரும்புவாங்க. இப்படி வாழக்கூடிய வாய்ப்பை அருளக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். ஆகையால் திடீரென வசதி வாய்ப்புடன் வாழக்கூடியவர்களை பார்த்து நாம் அவர்களுக்குள் சுக்கிர திசை அடித்துவிட்டது என்று சொல்வோம். அப்படியானால் நாம் சுபபோக வாழ்க்கை வாழ சுக்கிரனின் அருள் ஆசை நிறைவேற தேவை. அப்படிப்பட்ட சுக்கிர யோகத்தை அனைவரும் பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. அது எப்படி என்பதை பற்றியும் வறுமை நீங்க நாம இந்த பரிகாரத்தை செய்து வரலாம். பொதுவா இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு முன்பாக செய்ய வேண்டும். ஆகையால் இதற்கான பொருட்களை முதல் நாளே தயார் செய்து கொள்ளுங்கள். இதற்கு நமக்கு 600 கிராம் சர்க்கரை அதிக அளவு முக்கியம். அதே போல இந்த சர்க்கரையை வைத்து கட்டுவதற்கு ஒரு வெள்ளை துணி, 5 ரூபாய் நாணயம் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை காலையில் குடித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றுங்கள். அதன் பிறகு நீங்கள் வாங்கி வந்த இந்த பொருட்களை வைத்து வெள்ளை துணியில் வைத்து 5 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு ரூபாய் நாணயம் அனைத்தையும் வைத்து முடிச்சாக கட்ட வேண்டும். இந்த முடிச்சை பூஜை அறையில் வைத்துவிட்டு மகாலட்சுமி தாயார மனதார நினைத்து கொள்ளுங்கள். ஓம் சுக்ராய நமக எனும் மந்திரத்தை நீங்கள் 108 முறை உச்சரிக்க வேண்டும். இதுபோல செய்து வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் 15 நாட்களுக்கு பிறகு அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 15 நாட்கள் முடிந்து அந்த முடிச்சை நவகிரகங்களில் உள்ள சுக்கிரனுக்கு முன்பாக வைக்க வேண்டும். அதற்கு ஆலயம் சென்று உடன் விநாயகரை முதலில் வழிபாடு செய்யுங்கள். அதன் பிறகு மூட்டையை கொண்டு நீங்கள் சுக்கிரனுக்கு முன்பாக வழிபட்டு வாருங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு சுபபோக வாழ்க்கை வேணும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு மறுபடியும் விநாயகரை 3 முறை வணங்கிவிட்டு வீட்டிற்குள் வந்து அவ்வளவு இந்த பரிகாரத்தை செய்து விட்டிங்கன்னா வருடத்தில் ஒரு முறை செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வருடம் முழுவதும் செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு யோகத்தை தரக்கூடியதாக தான் இருக்கு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார், சுக்கிரன் இவர்களுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. அதே போல வெள்ளிக்கிழமை வெள்ளை நிற சர்க்கரை நாணயம் இவை வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததாக இருக்கு. சுக்கிரனுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. இது போல இந்த பரிகாரத்தை செய்து வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். உங்களுக்கு மகாலட்சுமியின் தாயார் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது போல சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வரருக்கு எள் தீபம், மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை நாட்கள்ல இந்த பரிகாரம் செய்து வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ஒவ்வொரு கிழமைகளிலும் ஒவ்வொரு விதமான கடவுளை வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். சூரிய பகவான ஜாதகத்தில் சூரியன் பாதிக்கப்பட்டால் அஜீரணம், தூக்கமின்மை, கண் நோய், இரத்த அழுத்தம், இதய நோய் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சூரிய பகவானை வழிபட்டு வர இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டால் மனநோய், உணர்ச்சி வசப்படுதல், அதிக வேக இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், இரத்த சோகை போன்ற பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சந்திர பகவானை மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.